The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கரூர் துயர சம்பவம் சம்பந்தமா டெல்லியில உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணை, சிபிஐ விசாரணை அப்படின்னு எல்லா தரப்பையும் நம்ம The Capital channel நேயர்களுக்காக ரொம்ப பிரத்யேகமா வழங்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான உண்மையான தகவல்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த விவகாரத்தை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நாங்க இந்த விசாரணையை நடத்தினதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை அப்படின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்குக்கு மிக மிக முக்கியமான ஒரு நகர்வாகவும் மிக மிக முக்கியமான ஒரு ஆதாரமாகவும் இது பார்க்கப்படுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவான தகவல்களோட பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின விஷயம் அப்படின்னு கேட்டா அது கரூர் துயர சம்பவம் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த தமிழக வெற்றி கழகத்துடைய பார்வை, பொதுமக்களுக்கு அந்த கட்சியின் மீதான பார்வை அப்படின்றது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா, குறிப்பா விஜய் அவர்களுடைய நடவடிக்கைக்கு அப்புறமா பெரிய அளவுல மாற்றம் கண்டிருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இது அரசியல் ரீதியிலான நிறைய நகர்வுகள் இருந்துட்டு வந்தாலும் கூட சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்கை தொடர்ச்சியா ஆரம்பத்திலிருந்தே விசாரிச்சுட்டு வந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறமா நீதிமன்ற விசாரணையிலும் அரசியல் கலப்பு அப்படின்றது வந்ததுக்கு அப்புறமா ஜுடிஷியல், இன்னொரு பக்கம் பொலிட்டிக்கல் அப்படின்னு ரெண்டு பக்கத்திலிருந்துமே இந்த விவகாரம் பெரிய அளவுல பேசப்பட்டது. குறிப்பா சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்கை விசாரிச்ச நடைமுறையில நிறைய சிக்கல்கள் இருக்கு, நிறைய தவறுகள் இருக்கு அப்படின்றத அரசியல் கட்சிகள் யாரும் சொல்லல, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை ஏன் முதல்ல சென்னை உயர் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா சென்னை ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நீதிமன்றங்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். சென்னையில இருக்கக்கூடிய முதன்மை அமர்வு, அதே மாதிரி மதுரையில இருக்கக்கூடிய கிளை அமர்வு. இந்த ரெண்டு நீதிமன்றத்திலுமே சைமல்டேனியஸா ஒரே நேரத்துல இந்த வழக்கானது விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டு விசாரணை அப்படின்றதும் நடத்தப்பட்டு முக்கியமான உத்தரவுகள் அப்படின்றதும் வந்திருந்தது. ஒரு வழக்க ரெண்டு நீதிமன்றங்கள் ஒரே நேரத்துல எதுக்காக விசாரணைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றதுதான் உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்துல எழுப்புன மிக முக்கியமான சந்தேக கணையா இருந்தது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த கரூர் துயர சம்பவம் சம்பந்தமா தமிழக வெற்றி கழகமும் சரி திமுகவும் சரி ஒருத்தர் மேல ஒருத்தர் கடுமையான குற்றச்சாட்டுகளை மாறி மாறி முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை அப்படின்னு தவெகவினரும் சொன்னாங்க, திமுகவினரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய பெயர்கள்லாம் இந்த விவகாரத்தில் எந்த அளவுக்கு அடிபட்டுச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அதே சமயத்துல தவெக தலைவரான விஜய் சரியான நேரத்துக்கு வராம இருந்ததும் வேணும்னே அவர் தாமதமா வந்ததும் தான் இதுக்கான காரணமா இருந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ இதுல திமுகவினருக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய வகையில தான் சென்னை ஹைகோர்ட்டுடைய ஒரு வாதம் இல்லாட்டி ஒரு வார்த்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா அமைஞ்சிருந்தது. அதுதான் சென்னை உயர்நீதிமன்றம், அதாவது மெட்ராஸ்ல இருக்குல்ல அந்த அமர்வு நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாரு. தலைமையா இருக்கிறக்கே தகுதி இல்லாதவரா இருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர். ஏன்னா அவரு வேணும்னே இப்படி தாமதமா வந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய துயர சம்பவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமா பொலிட்டிக்கலா இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவுல ட்ரிகர் ஏற்படுத்துச்சு. ஏன்னா பாருங்க பாருங்க, ஒரு நீதிமன்றமே சொல்லுது இவங்களை பத்தி, தவெக தலைவருடைய ஒரு இயலாமை தான் இந்த இத்தனை முக்கியமான உயிரிழப்புகளுக்கும் காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்றத நாங்க சொல்லல, நீதிமன்றமே சொல்லுது அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு திமுகவினர் தவெகவுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அட் the same time அந்த குறிப்பிட்ட நீதிபதியான செந்தில்குமார் அவர்கள் குறித்து தாவேகாவினரும் கடுமையான விமர்சனங்களா முன் வச்சாங்க. சில நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களா வந்தது. இதுல என்ன கேள்வி எழுந்ததுன்னா, நீதிபதி செந்தில்குமார் இந்த வழக்கை ஏன் விசாரிச்சாரு அப்படின்னா, ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமான விஷயம் எல்லாமே மதுரை ஹைகோர்ட் பெஞ்சுடைய ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது அவங்களுடைய நீதிமன்ற வரம்புக்குள்ள வரக்கூடியது. இப்ப மதுரையில ஏதாவது நடக்குது, மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஊர்கள் ஏதாவது நடக்குது அப்படின்னா அது சம்பந்தமான வழக்குகளை யாரு விசாரிப்பாங்க அப்படின்னா மதுரை பெஞ்ச் இருக்கிறாங்கல்ல அவங்க தான் விசாரிப்பாங்க. ஆனா நடைமுறைக்கு எதிரா இந்த விவகாரத்தை சென்னையில இருக்கக்கூடிய நீதிபதியான அவரு ஏன் விசாரிச்சாரு அப்படின்ற சந்தேகத்தை தவெக தரப்பினர் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த நீதித்துறை சார்ந்த விவகாரங்கள்ல கடுமையான அரசியல் வந்ததற்கான மிக முக்கியமான மையப்புள்ளி அப்படின்றது நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சதும் அவர் பயன்படுத்தின வார்த்தைகளும் தான். இது சம்பந்தமா உச்சநீதிமன்றம் சென்னை ஹைகோர்ட்டுடைய ரிஜிஸ்டர் ஜெனரல், அதாவது தலைமை பதிவாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க. இந்த தலைமை பதிவாளரோட வேலை என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு வழக்குகள் விசாரணைக்கு வருது அப்படின்னா, ஒரு மனு தாக்கல் ஆகுது அப்படின்னா அதை எந்த நீதிபதி கிட்ட எப்ப பட்டியலிடணும் அப்படின்ற முடிவுகள் எல்லாத்தையுமே இந்த பதிவாளர் தான் எடுப்பாரு. அந்த வகையில சென்னை ஹைகோர்ட்டுடைய பதிவாளர்கிட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க. சென்னை ஹைகோர்ட்டுடைய பதிவாளர் இப்ப இந்த விவகாரத்துல சில முக்கியமான ஆதாரங்களை கொண்டு இருக்கக்கூடிய 142 பக்கங்களை கொண்டு இருக்கக்கூடிய விரிவான ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அந்த பிரமாண பத்திரத்தை நம்மளோட The Capital channel நேயர்களுக்காக பிரத்யேகமா நான் எடுத்திருக்கிறேன். அதுல இருக்கக்கூடிய அம்சங்களை படிச்சு பார்க்கும் பொழுது நிறைய முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. முதல் விஷயம், இந்த வழக்கு முதல் முதல்ல எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா சென்னை ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில தான் தொடங்குது. ஏன்னா தவெகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல்குமார், சிடி நிர்மல்குமார் அவர்கள் தான் மதுரை பெஞ்சில் ஒரு கேஸ் அப்படின்றத ஃபைல் பண்றாரு. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய ஊடகங்கள் தப்பா இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கரூர் துயர சம்பவம் சம்பந்தமா தவெக எந்த இடத்துலையும் சிபிஐ விசாரணை அப்படின்றத கேட்கவே இல்லை. அவங்க கேட்கறது நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்றதா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. At the same time GS மணி, பாஜகவுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய GS மணி அவர்கள் தான் இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை பெஞ்ச், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை பெஞ்சில் அவரு கேஸ் ஃபைல் பண்றாரு. அதே மாதிரி இன்னும் 2-3 வழக்குகள் அப்படின்றது தாக்கல் ஆகுது. இந்த வழக்குகளை விசாரிச்ச சென்னை உயர் நீதிமன்றத்துடைய மதுரை அமர்வு சிபிஐ விசாரணை எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அட் the same time அந்த வழக்கு அப்படின்றது பெண்டிங்லயும் இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துலதான் HP Dinesh அப்படின்றவரு மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது சென்னையில இருக்கக்கூடிய அந்த முதன்மை அமர்வுல ஒரு வழக்கு போடுறாரு. என்னன்னு கேட்கிறாரு, இந்த மாதிரி கரூர் சம்பவத்துல ஒரு பெரிய துயரம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள், ஒரு கூட்டம்னா இப்படிதான் நடத்தணும், ஒரு உண்ணாவிரதம்னா இப்படிதான் நடத்தணும், ஒரு பொதுக்கூட்டம்னா இப்படிதான் இருக்கணும், சாலை பேரணினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கான பொதுவான வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்குங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டிருந்தார். நம்ம தவெக மதுரை பெஞ்சில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த கேஸ்லயும் கிட்டத்தட்ட தாவேக்காவினர் அதே மாதிரிதான் கேஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு பொதுநல வழக்கு, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பொதுநல வழக்கா இருந்துச்சுன்னா அந்த வழக்கை 2 நீதிபதிகள் அமர்வு விசாரிப்பாங்க. இதுதான் விதிமுறை. At the same time criminal கேஸா இருக்கு, ரிட் பெட்டிஷனா இருக்கு அப்படின்னா அதை சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்சும் விசாரிப்பாங்க. இப்போ இந்த ஒட்டுமொத்த சினாரியாவை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த வழக்கு விசாரணைகள்லாம் நடந்த நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா, சென்னை ஹைகோர்ட் தசேரா விடுமுறைக்காக இருந்த டைம். சுப்ரீம் கோர்ட்ல எப்படி இப்போ கூட குளிர்கால விடுமுறை அப்படின்றது போய்கிட்டு இருக்கு, கோடை விடுமுறை எல்லாம் நடக்கும். அதே மாதிரி தசேரா விடுமுறை அப்படின்றது விடப்பட்டிருந்த அந்த சூழல்ல எந்தெந்த வழக்குகள் பொதுவா அந்த நேரத்துல நீதிமன்றங்கள் அத்தனையுமே விடுமுறையில இருப்பாங்க, நீதிபதிகள்லாம் தீர்ப்பு எழுதுற வேலைகளுக்கு போவாங்க, இல்ல மற்ற வேலைகள்ல இருப்பாங்க. ஆனாலும் கூட முக்கியமான வழக்குகளை விசாரிக்கணும் அப்படின்றதுக்காக 1-2 நீதிபதிகள் மட்டும் பணியமர்த்தப்படுவாங்க. அப்படி இந்த குறிப்பிட்ட தசேரா காலத்துல சென்னை ஹைகோர்ட் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய அந்த பெஞ்சுக்கும் சரி, அட் the same time மதுரையில் இருக்கக்கூடிய பெஞ்சுக்கும் சில 3-4 நீதிபதிகள் வழக்குக்காக விசாரணைக்காக போடப்பட்டிருந்தாங்க. இதுல இந்த விடுமுறை கால அமர்வா கிரிமினல் கேஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கிரிமினல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கான தனி நீதிபதியா நியமிக்கப்பட்டிருந்தவர் தான் நீதிபதி செந்தில்குமார். இப்போ சென்னை ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் கேசுகள் தவெக தொடர்ந்த வழக்குகள்லாம் பெண்டிங்ல இருக்கா, சரியா அதே நேரத்துல இந்த தசேரா விடுமுறை காலத்துலதான் அந்த தினேஷ் அப்படின்றவர் சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாரு. அது என்ன கேஸ் நம்ம பார்த்துட்டோம். இந்த வழக்கை அவசர வழக்கா விசாரணைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர் தரப்புல ஏற்கனவே இருக்கக்கூடிய சிங்கிள் ஜட்ஜான தனி நீதிபதியான செந்தில்குமார் கிட்ட போய் அவங்க தரப்புல முறையிடுறாங்க.
பொதுவா இந்த விடுமுறை கால அமர்வுகள்ல எந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாது அப்படின்ற ஒரு அதிகாரம் அப்படின்றது தனி நீதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரிதான் இந்த வழக்கும் நீதிபதி செந்தில்குமார் கிட்ட வந்திருந்தது. அப்படி அவர் விசாரிச்சப்பதான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தவெக தலைவருக்கு எதிரான வார்த்தைகளையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான வார்த்தைகளையும் பயன்படுத்தினதோடு மட்டும் இல்லாம தென்மண்டல ஐஜியா இருக்கக்கூடிய கார்க் அவர்கள் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அப்படின்றதையும் அமைக்கிறாரு. அவங்க கேட்டது என்ன, எஸ்ஓபி வேணும் அப்படின்னு. ஆனா இவரு எஸ்ஓபியோட சேர்த்து இந்த வழக்குகள் அத்தனையும் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு நான் மாற்றுறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம கரூர்ல ஏற்கனவே காவல்துறையினர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த நான் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை குழு கிட்ட மாத்திருங்க அப்படின்ற ஒரு உத்தரவை கொடுக்கிறாரு. இப்ப இந்த உத்தரவுக்கு எதிராகவும் சிபிஐ விசாரணை நிராகரிக்கப்பட்டதுக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த வழக்கிற்காகவும் மேல்முறையீடுகள் அப்படின்றது ஒரு 5 மனுக்கள் அப்படின்றது உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படுது. இந்த வழக்கை விசாரிச்சப்பதான் நம்ம இந்த வீடியோட ஆரம்பத்துல பார்த்த மாதிரி சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்கை ஏன் விசாரிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாம் அவங்க எழுப்பப்பட்டு சந்தேகங்கள் எல்லாம் எழுப்பியிருந்தாங்க. இப்போ இதுக்கு சென்னை ஹைகோர்ட்டுடைய பதிவாளர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எந்த நடைமுறை சிக்கலும் கிடையாது. நீதிபதி செந்தில்குமார் ஒரு கிரிமினல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமர்வு நீதிபதியா இருக்கிறாரு. அவர் ஓரலா கேட்டுக்கிட்டாரு, வாய்மொழியா எங்களை கேட்டுக்கிட்டதுக்காக தான் ரிஜிஸ்டர் ஜெனரலான நாங்க வந்து அந்த வழக்கை விசாரணைக்காக பட்டியலிட்டு இருக்கிறோம், அதனால எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வழக்கு விசாரணை இதுதான் மிக முக்கியமான ஆதாரமா அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது, இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நாங்க வழக்கை விசாரணைக்கு பட்டியலிட்டு இருக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. நான் இந்த வழக்குகளை ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றதுனால உச்சநீதிமன்றம் இனி அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, எஸ்ஓபி ஃபைல் பண்ணணும், அதாவது ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கணும்னு கேட்கறது பொதுநல வழக்காதானே இருக்கும். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அது சம்பவம் சம்பந்தமான தீர்வு கொடுங்க, யாரையும் நான் குற்றம் சாட்டல, அட் the same time ஒரு தீர்வு காணுங்கன்னு கேட்கறது ஒரு பொதுநல விஷயமா தான் இருக்கணும். அந்த பொதுநலமா இருக்கக்கூடிய ஒரு மனுவை 2 நீதிபதிகள் தான் விசாரிக்கணும் அப்படின்றது நடைமுறை. அதை மாற்றி ஏன் சிங்கிள் ஜட்ஜு இந்த வழக்கை விசாரிச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அதுக்கும் சென்னை ஹைகோர்ட்டுடைய ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் பதிலளிச்சிருக்கிறாரு. என்னன்னு சொல்லியிருக்கிறாரு, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எதிர்மனுதாரர்களா இருக்கக்கூடியவங்க, அதாவது அந்த தினேஷ் அப்படின்றவர் தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்குல எதிர்மனுதாரர்களா இருக்கக்கூடியவங்க காவல்துறையை சேர்ந்தவர்களாகவும் Tamil Nadu அரசின் மூத்த அதிகாரிகளாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கிரிமினல் வழக்கை சுட்டி காட்டி தான் இந்த மனு அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதனால நாங்க இதை பொதுநல மனுவா கருதலை. ஏன்னா ஒரு வழக்கை பொதுநல வழக்கா விசாரிக்கணுமா இல்ல கிரிமினல் வழக்கா வேணுமா, ரிட் மனுவா போகணுமா அப்படின்றதெல்லாம் ரிஜிஸ்டர் ஜெனரல் ஸ்க்ரூட்டினி பண்றதுக்கு, அதாவது அதை பகுப்பாய்வு செய்வதற்கான அதிகாரம் அப்படின்றது அவர்கிட்ட இருக்கு. அட் the same time அதை கவனிக்காம ஒருவேளை ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா பொதுநல வழக்கா இருக்க வேண்டியதை என்ன காரணத்துக்காக கிரிமினல் வழக்கா ரிஜிஸ்டர் ஜெனரல் கருதினாரு அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்த விசாரணையின் பொழுது வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமா இருக்கு. அதுக்கு இந்த அபிடவிட்ல, இந்த பிரமாண பத்திரத்துல எந்த பெரிய பதிலையும் என்னால பார்க்க முடியல. இது ஒரு நடைமுறை சிக்கலாக தான் சென்னை ஹைகோர்ட்டுடைய ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு இருக்க போகுது அப்படின்றத நான் கூர்மையா கவனிக்கிறேன். அட் the same time எந்த ப்ரொசீஜரல் டிஃபெக்ட்ஸும் இல்லை அப்படின்றத சென்னை ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லும் வரைக்கும் சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்குகளை விசாரிச்ச விதத்துல யாரும் உள்நோக்கம் கற்பிக்க முடியாது அப்படின்றதையும் புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை உச்சநீதிமன்றம் சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்கை விசாரிச்ச நடைமுறைகள்ல தவறு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது இந்த நீதிபதி சொன்ன வார்த்தைகளை வைத்து திமுகவினர் தவெகவினரை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அது எல்லாமே முறிஞ்சு போயிரும். பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய நீதிபதி சொன்ன வார்த்தைகளையே உச்ச நீதிமன்றம் தப்புன்னு சொல்லிட்டாங்க, நீங்க எங்க மேல வச்சதெல்லாம் அவதூறு அப்படின்னு தவெக தரப்பினர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ 2026 Tamil Nadu எலெக்ஷனுக்கான ஒரு கட்டம் அப்படியே வேக வேகமா போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நீதிமன்றத்துல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களும் அரசியல் களத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த வழக்கும் அப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பார்ப்போம், இன்னும் ஒரு 2-3 நாள்ல உச்சநீதிமன்றம் விடுமுறை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வழக்கு விரைவா விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்து உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி வரும் பட்சத்துல அது எல்லாத்தையுமே நம்ம விரிவான வீடியோக்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ சென்னை ஹைகோர்ட் இந்த வழக்குகளை, எனக்கு தெரியும் இது ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலான விஷயம், முடிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழ் மக்களுக்கு எளிமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் தான் தமிழ் மக்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா போற போக்குல வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ வரக்கூடிய தகவல்களை புரிஞ்சுக்கிட்டு அவதூறு பரப்புறது அப்படின்றது எந்த ஒரு நல்ல ஒரு சொசைட்டிக்கும் சரியானதா இருக்காது. அதனாலதான் பார்த்து பார்த்து இப்படியான முக்கியமான தகவல்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப சென்னை ஹைகோர்ட்டுடைய இந்த நடைமுறை தாவேகாவினருக்கு இது சாதகமா போகுமா, இல்ல டிஎம்கே இதை எப்படி அணுக போறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளுக்கான பதில் உங்ககிட்ட இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.